மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு ஒவ்வொரு தினமும் கச்சியப்பர் அருளி செய்த கந்தபுராணத்தை பற்றி பேசுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் முருகன் உதித்ததை கண்டோம். அறுவர் கார்த்திகை பெண்கள் திருமாலால் அந்த குழந்தைகளை பராமரிக்க அவர்கள் அழகாக பணி அமர்த்தி அந்த குழந்தைகளை வளர்ப்பதை பற்றியும் அறிந்தோம். கைலாயத்தில் நவமணிகள், அதாவது அம்பிகையின் திரு பாதங்களிலிருந்து பயந்து ஓடும் பொழுது வந்த உதிர்ந்த அந்த நவமணிகளிலிருந்து நவசக்திகள் வந்து அங்கு நவ வீரர்கள், வீரபாகு முதலான நவ வீரர்களும் வந்துவிட்டார்கள். இங்கே இறைவியோடு இறைவன் சரவணத்தில் வந்து அந்த குழந்தையை அள்ளி எடுக்க அங்கே ஒரு திருமுருகனாக 6 முகங்களும் 12 கரங்களோடு வந்த குழந்தைக்கு அம்பிகை தன்னுடைய பாலை கொடுத்து ஞானத்தை நல்கி ஞானஸ்கந்தன் என்று அழைக்கின்றார். இதற்கு பிறகு இருப்பதுதான் ஒரு அருமையான காட்சி. ஏலவார் குழல் இறைவிக்கும் எம்பிரான் தனக்கும் பாலன் ஆகிய குமரவேள் நடுவுறும் பான்மை ஞால மேலுறும் இரவொடு பகலுக்கும் நடுவாய் மாலையானது ஒன்று அழிவின்றி வைகுமாறு ஒக்குமால். ரொம்ப அழகான பாடல். அந்த சரவணம் என்பது அந்த கங்கையினுடைய ஒரு நீர்நிலை, அதை ஒட்டி ஒரு படித்துறை. அந்த இடத்துல இறைவன் வந்து அப்படியே ஏகாந்தமா அமருகிறார். இறைவன் அமரும் பொழுது அம்பிகை ரத்தின கிண்ணத்தில் முருகனுக்கு பாலை ஊட்டுவதற்காக அப்படியே அந்த குழந்தைய வாரி அணைத்து கொண்டு வந்து அந்த படித்துறையில் இறைவியும் அமர்கிறாள். இறைவனும் இறைவியும் அமர்ந்திருக்க நடுவில் முருகப்பெருமான் அழகாக வந்து அமர்கிறார். ஒரு ஃபேமிலி போட்டோ ஷூட் மாதிரி வச்சுக்கலாமே. ஏகாந்தமா இறைவன் அமர, இறைவி அமர, நடுவே அங்கே முருகப்பெருமான் அமர்ந்திருந்தது எப்படி இருந்தது தெரியுமா? ரொம்ப அழகாக சொல்கிறார் கச்சியப்பர். இரவொடு பகலுக்கு நடுவாய் மாலையானது ஒன்று அழிவின்றி வைகுமாறு ஒக்குமால். அம்பிகையை பார்ப்பதற்கு அம்பிகை கருத்த நிறம், ஷியாமள நிறம், அதனால அம்பிகையை பார்க்கும் பொழுது ஒரு இரவு மாதிரி இருந்ததாம். அதன் அருகே இருந்த சிவபெருமான் வெண்ணீற்று அம்மான், எப்பவுமே திருநீர் அணிந்து கொண்டிருப்பது, பொன்னார் மேனியன் அப்படிலாம் நம்ம மகா நாயன்மார்கள் எல்லாம் பாடுகிறார்கள். அப்படி இறைவனை பார்க்க வெண்மையா இருந்ததாம். வெள்ளையா ஒருத்தர், யாரு? இறைவன். கருத்த மேனியோடு அம்பிகை. இவர்கள் இருவரும் எப்படி இருந்தார்களாம்? அம்பிகையினுடைய கரிய மேனியை பார்க்கும் பொழுது ஒரு இரவு மாதிரி இருந்ததாம்.
இறைவனோட வெளுத்த மேனியை பார்க்கும் பொழுது ஒரு பகல் மாதிரி இருந்தான். பகல் இரவு அமர்ந்திருக்க நடுவில் இருந்த முருகப்பெருமான் சாயந்திர வேளையில அப்படியே சூரியன் அஸ்தமிக்கும் பொழுது அப்படியே ரொம்ப குளிர்ச்சியா இருக்கும் இல்லையா? சில சமயத்துல ஜிலு ஜிலு ஜிலுன்னு ஒரு தென்றல் வந்து சூரியனுடைய அழகான நிறத்தில் அஸ்தமிக்கும் பொழுது எவ்வளவு ஒரு இன்பமான நிலை வருமோ அந்த அற்புத மாலை பொழுது மாதிரி நடுவில் முருகப்பெருமான் வீற்றிருந்தாராம். இதுதான் சோமாஸ்கந்தம். சத்து சித்து ஆனந்தம் சச்சிதானந்தம் அப்படின்னுவாங்க. சத் என்றால் சிவபெருமான், மெய்ப்பொருளை குறிக்கும் சத் என்பது சிவபெருமான். சித் அதாவது அம்பிகையை அடைந்தால் என்றும் ஆனந்தம். அதை தான் பாரதியார் எப்பவுமே பராசக்தியை அடைந்து அதாவது எப்பவுமே ஆனந்தத்தில் திளைப்பவர் மகாகவி பாரதி. அதனால சத் சித், சித் என்பது எதை குறிக்கிறது என்றால் ஞானம், ஆனந்தம், இதெல்லாம் குறிக்கும். ஒரு ஞானம் என்பது அம்பிகையை கண்டால் மட்டும்தான் இருக்கும். அப்ப சத் என்பது மெய்ப்பொருள் சிவபெருமான், சித் என்பது அம்பிகையாகிய ஞானம். அப்ப நடுவில் இருக்கும் முருகப்பெருமான் தான் மகிழ்ச்சி, சந்தோஷம். சத்து சித்து ஆனந்தம், சோ மாஸ்கந்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா கோயில்களிலும் இருக்கக்கூடிய உற்சவ மூர்த்தங்கள் சோமாஸ்கந்த வடிவில் தான் இருக்கும். அது எப்படி பிரிக்கணும்னா ச உமா ஸ்கந்தர், சனா சிவபெருமான், உமா என்றால் பார்வதி, ஸ்கந்தன் என்றால் முருகன். இரவு பகல் மாலை வேளை, சத்து சித்து இருக்கலாம், மெய்ப்பொருள் இருக்கலாம், ஞானம் இருக்கலாம், ஆனா முருகன் இருந்தாதான் ஆனந்தமே இருக்கும். அந்த ஆனந்தம் இதையெல்லாம் தாண்டி கூட ஒரு உவமை சொல்லலாம். நீங்க எல்லாருமே தினம் தினம் தேநீர் அருந்துவீர்கள், காஃபி குடிப்பீங்க இல்லையா? இனிமே காஃபி குடிக்கும் பொழுது முருகனையும் இந்த கந்தபுராணத்தையும் நினைத்து கொள்ளுங்கள். சரி, அந்த காஃபி டீக்கும் முருகனுக்கும் இந்த ஒரு சோமாஸ்கந்த மூர்த்தத்திற்கும் என்ன தொடர்பு? தொடர்ந்து ரசிப்போம். நன்றி, வணக்கம்.